Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 3 அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது சில சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், அதில் ஒரே ஒரு சொல் மட்டும் வேறுபட்ட சொல்லாக இருக்கும். அந்த வேறுபட்ட சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல் விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அது போன்று சில சொற்கள் சில வினாக்கள் கொடுக்கப்படும். வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். இறுதியில் ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடிச்ச விடைகள் சரிதானா என்பதனை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. வாங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 3 பார்க்கலாம். நண்பர்களே, இன்று பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 3இல் நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் கைப்பந்து, பூப்பந்து, கபடி, கால்பந்து. இந்த 4 சொற்களில் ஒரு சொல் மட்டும் வேறுபட்டு உள்ளது. அந்த வேறுபட்ட சொல்லை கண்டறிக. விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடையை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் மா, பலா, முந்திரி, வாழை. இந்த 4 சொற்களில் எது வேறுபட்ட சொல் என்பதனை முயற்சி செய்யுங்கள், கண்டுபிடியுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. எவ்வாறு அவை வேறுபட்ட சொல் என்பதனை முயற்சி செய்தால் எளிமையாக விடையை கண்டுபிடித்து விடலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் மேட்டூர், அமராவதி, ஆழியாறு, குற்றாலம். இங்கு மொத்தம் 4 சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. 3 சொற்கள் ஒரே தன்மையாக இருக்கக்கூடியது. அந்த வேறுபட்ட ஒரு சொல் என்ன சொல் என்பதனை கண்டுபிடித்து விடையை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் ஞாயிறு, வெள்ளி, நூல், வியாழன். எந்த சொல் இவைகளில் வேறுபட்ட சொல் என்பதனை முயற்சி செய்யுங்கள், கண்டுபிடியுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன.
அடுத்ததாக பொருந்தாத சொல் எது பகுதி 3இல் நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் காதணி, அழகு, சிலம்பு, வளையல். இந்த நான்கு சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் மற்ற மூன்று சொற்களிலிருந்து மாறுபட்டு உள்ளது. அந்த சொல் எது என்பதனை கண்டுபிடியுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. கண்டுபிடித்த விடையை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக பகுதி 3 பொருந்தாத சொல் எது என்பதில் நாம் பார்க்கக்கூடிய இறுதியான வினாச்சொற்கள் தாத்தா, பேரன், மக்கள், பாட்டி. இந்த நான்கு சொற்களில் மூன்று சொற்கள் ஒரே தன்மையை கொண்டவை. ஒரே ஒரு சொல் மட்டும் இந்த மூன்று சொற்களிலிருந்து வேறுபட்டு உள்ளது. அது என்ன சொல் என்பதனை கண்டுபிடியுங்கள். சரி நண்பர்களே, இதுவரையில் நாம் பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 3 அதற்கான வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இப்பொழுது நாம் விடைகளை பார்க்கலாம். நண்பர்களே, இதுவரையில் நாம் பகுதி 3 பொருந்தாத சொல் எது என்பதற்கான வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் கைப்பந்து, பூப்பந்து, கபடி, கால்பந்து. இந்த நான்கு சொற்களில் கபடி என்பது மட்டும் வேறுபட்டு உள்ளது. ஏனெனில் மற்ற மூன்று விளையாட்டுகளும் பந்து வைத்து விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் மா, பலா, முந்திரி, வாழை. இந்த நான்கு சொற்களில் மா, பலா, வாழை இவை மூன்றும் முக்கனிகள் என்ற ஒரு தன்மையை கொண்டவை. முக்கனிகளை குறிக்கக்கூடியது மா, பலா, வாழை. இவற்றில் வேறுபட்ட சொல் என்பது முந்திரி. அதுதான் விடையாக அமையக்கூடியது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் மேட்டூர், அமராவதி, ஆழியாறு, குற்றாலம். இந்த நான்கு சொற்களில் மேட்டூர், அமராவதி, ஆழியாறு இவை மூன்றும் அணைகளை குறிக்கும். குற்றாலம் என்பது நீர்வீழ்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு சொல். எனவே குற்றாலம் என்ற வேறுபட்ட சொல் இங்கு விடையாக அமையக்கூடியது.
நண்பர்களே, அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஞாயிறு, வெள்ளி, நூல், வியாழன். இந்த நான்கு சொற்களில் ஞாயிறு, வெள்ளி, வியாழன் இவை மூன்றும் கிழமைகளை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆனால் இவற்றிலிருந்து வேறுபட்ட ஒரு சொல் நூல். நூல் என்பது புத்தகத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். எனவே நூல் என்பது இங்கு விடையாக அமைகிறது. பகுதி 3 பொருந்தாத சொல் எது என்பதற்கான அடுத்த வினாச்சொற்கள் காதணி, அழகு, சிலம்பு, வளையல். இந்த நான்கு சொற்களில் காதணி, சிலம்பு, வளையல் இந்த மூன்று சொற்களும் ஆபரணங்களை குறிக்கக்கூடிய சொற்கள். இவற்றிலிருந்து வேறுபட்ட சொல் அழகு. எனவே அழகு என்பது இங்கு விடையாக அமைகிறது. பகுதி 3 பொருந்தாத சொல்லை கண்டறிக என்பதில் நாம் இறுதியாக பார்த்த வினாச்சொற்கள் தாத்தா, பேரன், மக்கள், பாட்டி. இந்த நான்கு சொற்களில் தாத்தா, பேரன், பாட்டி இவை மூன்றும் உறவு முறையை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆனால் மக்கள் என்பது இவற்றிலிருந்து வேறுபட்ட ஒரு சொல். எனவே மக்கள் என்பது இங்கு விடையாக அமைகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 3 நிறைவடைந்தது. முதலில் வினாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதன் பிறகு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்பட்டன. மிகவும் எளிமையான ஒரு தமிழ் வார்த்தை விளையாட்டாக இருந்திருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.